கும்பகோணத்தில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் கல்வி திட்டம் சிறுதானிய உணவு பயிற்சி மற்றும் கண்காட்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் துறை கல் பள்ளி கல்வித்துறை சுற்றுச்சூழல் கல்வி திட்டம் சார்பில் சிறுதானிய உணவு பயிற்சி மற்றும் கண்காட்சி சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வி ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் முத்தமிழ்ச்செல்வி, சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் இந்திரா, மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், அரசு அதிகாரிகள் மற்றும் நிர்வாகிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கும்பகோணம் சுற்றியுள்ள பத்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியை சேர்ந்த ஐம்பத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சிறுதானிய வகைகளான குதிரைவாலி, கேழ்வரகு, தினை, வரகு, சாமை, கம்பு, பனிவரகு, சோளம் உள்ளிட்ட பொருட்களால் பொங்கல், புட்டு, கஞ்சி, அடை உள்ளிட்ட சிறுதானியங்களால் தயாரிக்கப்பட்ட பல்வேறு வகையான உணவுப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு அதன் பலன்கள் குறித்து மாணவ மாணவிகள் விளக்கினார்கள். இதில் சிறுதானியம் உணவுகளால் தயாரிக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ், கேடயம் மற்றும் இயற்கை உணவுகள் குறித்த கையேடு வழங்கப்பட்டது. தொடர்ந்து போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் சான்றிதழ்களும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது.